உங்களுக்கு அடிக்கடி விக்கல் வருகிறதா? அப்போது இனிமே இதை பண்ணுங்க. விக்கல் உணவு காரணமாகவும் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாகவே ஏற்படுகிறது. இதனால் தண்ணீர் குடித்தவுடன் விக்கல் நின்று விடுகிறது. விக்கல் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வந்து உங்களுக்கு தொந்தரவு செய்யலாம். பல நேரங்களில் விக்கல் இரண்டு முதல் நான்கு முறை வந்து தானாகவே நின்றுவிடும். ஒரு சில முறை தொடர்ந்து வந்து உங்களை தொந்தரவு செய்யும். முன்னோர்கள் கூற்றுப்படி உங்களை ஒருவர் நினைத்தால் விக்கல் வருவது என்று சொல்லி வந்தனர். அந்த கதையை இப்போது காலம் காலமாக நாம் தொடர்ந்து வருகிறது. ஆனால் உண்மையில் விக்கல் உணவு காரணமாகவும் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாகவே ஏற்படுகிறது. இதனால் தான் தண்ணீர் குடித்தவுடன் விக்கல் நின்று விடுகிறது. நீண்ட நாட்களாக முடிவடையாத விக்கல்கள் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றது. அதிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் சில வீட்டு வைத்தியங்களை செய்தால் விக்கல் சரியாகிவிடும் என்று நம்பப்படுகிறது. விக்கலை தவிர்ப்பதற்கான வழிகள். நீங்கள் இடைவிடாத விக்கல்களை அனுபவித்து கஷ்டப்படுகிறீர்கள் என்றால் இஞ்சியின் பயன்பாடு பெரும் உதவியாக இருக்கும். ஒன்று அல்லது இரண்டு துண்டு சிறிய இஞ்சியை வாயில் போட்டு உறிஞ்சி வந்தால் விக்கல் பிரச்சனை குணமாகும். தேன் பல வகையான பிரச்சனைகளை நீக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. விக்கல்களில் இருந்து நிவாரணம் பெறவும் தேன் உதவியாக இருக்கிறது. ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டால் விக்கல் பிரச்சனை பூரணமாக குணமாகிவிடும். விக்கல்கள் உங்களை தொந்தரவு செய்தால் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்றால் நீங்கள் எலுமிச்சையை தேர்ந்தெடுக்கலாம். பல பிரச்சனைகளை நீக்கும் பயனுள்ள எலுமிச்சை விக்கல்களில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது. விக்கல்கள் ஏற்பட்டால் எலுமிச்சை துண்டை வாயில் வைத்து உறிஞ்சி வந்தால் பிரச்சனை சுமூகமாக தீரும். விக்கல் பிரச்சனையிலிருந்து விரைவில் நிரா நிவாரணம் பெற வேண்டும் என நினைக்கிறீர்களா? ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரை எடுத்து அதில் புதினா இலைகளின் சாறு மற்றும் அரை எலுமிச்சை சாறு கலந்து குடித்தால் விக்கல் நிற்கும். இந்த பானம் பல வகையான உடல்நல பிரச்சனைகளையும் சரி செய்யும்.
விக்கல் ஏற்பட்டால் உலர் இஞ்சி மற்றும் கடுக்காய் பயன்படுத்துவதும் நன்மை பயக்கும். உங்களுக்கு விக்கல் ஏற்படும் போதெல்லாம் உலர் இஞ்சியை மற்றும் மைரோஃபாலன் பொடியை தலா ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் கலந்து குடிக்கவும். இதனால் பிரச்சனையிலிருந்து விரைவில் விடுபடலாம். அன்பார்ந்த பயனாளர்களே, இனிமே விக்கல் வந்தால் மேலே கொடுக்கப்பட்டுள்ள டிப்ஸ்களை ஃபாலோ செய்து உடனே பலன்களை பெறுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த பயனுள்ள தகவலை பகிருங்கள். நன்றி.